நீதி அண்மையில் பங்கெடுக்கப்பட்ட பத்தொன்பது எறும்புக்கூடுகள் மனித எச்சங்கள் சிறு மருந்தைகள் பெண்கள் என்று எந்த பாரபட்சம் பார்க்காமல் வீரியத்தை விஞ்ஞானங்கள்parentNode செய்யப்பட்ட குறைந்தபட்சம் உள்ளையாparentNode ஒவ்வொரு ஒவ்வொருதேதி ஆகப்பட்ட நேசி போய்ందిparentNodeセンター கட்டிலே எங்க ஒவ்வொருத்தருக்கும் நோய்களைக்த்தில் சன்வாதேஸ் நீதிவந்தி மக்கள் செயல் அமைப்பினராது அநியாயங்களுக்கு அவையிலிருந்து புறப்பட்ட தேசிஞனாம் பாலை பத்து மணி இருந்து ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்று இருக்கிறது நீதி என்பது இந்த உலகத்தினுடைய ஒரு அடிப்படை விடயமாக இருக்கிறது அனைத்து சமயங்களும் ஆன்மீகமும் நீதியை வலியுறுத்தி இருக்கின்றன எந்த ஒரு சமயமாக இருந்தாலும் சரி எந்த ஒரு தத்துவ சித்தாந்தமாக இருந்தாலும் சரி வீதியை தவிர அநீதியை வலியுறுத்துவதாக இல்லை அநீதிக்கு எதிரான வீதியை நிலைநாட்டுகின்ற போராட்டம் என்பது காலம் காலமாக நடைபெற்று வந்திருக்கிறது ஒவ்வொரு சமயங்களுடைய வரலாறுகளையும் போராட்ட இலக்கியங்களையும் இதிகாசங்களையும் பார்த்தால் சொன்னால் போராட்டம் என்பது காலத்துக்கு காலம் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது என்று அழைக்கப்படுகின்ற அந்த சக்தியை இயற்கை என்றும் சொல்லலாம் இந்த திரைச்சத்திலே இயற்கையை வீற்றிய ஒரு சக்தி கிடையவே கிடையாது சைவ சமயத்திலே

நீதி இயற்கை அவ்வப்போது அவர்களுக்கு கண்டனங்களை பொறுத்து மருந்த வாழ்க்கையிலே அவர்களுக்குரிய துன்பங்களையும் பரந்த இன்பங்களையும் சவால்களையும் பொறுத்து அவர்களையும் நீதியை நோக்கி இருக்கின்ற ஒரு பயணம் தான் இந்த இயற்கையிலே நடந்து கொண்டிருக்கிறது அதனால இயற்கையே இந்த நீதியை நிலநாட்டும் என்று சொல்லிவிட்டு நாங்கள் சும்மா அமைதியாக இருந்து விட முடியாது இன்றோடு அநேக வழக்கு போராட்டம் நடைபெறுகிறது என்றால் அந்த இயற்கை விரைவை அத்தனை

ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பங்கை ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நிலைப்பாடு ஒரு கொள்கையை விபத்துதல் என்பதே ஒரு அடிப்படை நேரி நீதியும் இல்லாமல் எந்த கொள்கை தெரிந்து இல்லாமல் என்ற இந்த நிலத்தும் இல்லாமல் ஒரு கணித தன்னுடைய சில இச்சைகளுக்கும் உலகியல் இன்பங்களுக்கும் ஆசைப்பட்டு சிறு லாபத்திற்கான தன்னுடைய வாழ்க்கையை ஈடுபடுத்தும் பொழுது அதனை அத்தனை சமயங்களும் கண்டிக்கின்றன யார் ஒருவர் உண்மையிலேயே நீதியின் படி வாழ்கின்றாரோ தான் நீதியை போட முடியும் தான் நீதியாக நடக்காமல் நீதியை போடுவது நீதியை எதிர்பார்ப்பது ஒரு போரிட்டனர் அதிலே தன்மை கிடையாது இருப்பவன் இயற்கையாக ஐம்பது மேற்பட்ட மாவீரர்களுடைய தியாகம் ஒரு தேசிய தலைவனுடைய தூய்மை ஒழுக்கம் உங்களது லட்சியம் இனி அனைத்துமே ஒன்றுதான் இதற்குள்ளே வேதமாக கிடையாது இதிலே தங்களை தியானம் செய்திருக்கக்கூடிய அத்தனை பொதுமக்கள் அவ்வப்போது காலத்துக்கு காலம் ஒவ்வொரு இன கலவரங்கள் ஊடாகவும் பல்வேறு சம்பவங்கள் ஊடாகவும் படுகொலை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டு இழக்கப்பட்ட அத்தனை நீங்களுடைய ஆத்மாக்களுடைய அந்த வேதனைகளும் நிகரங்களும் குழந்தைகளாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் பயந்தவர்களாக இருந்ததற்கும் எந்த ஈரமும் இல்லாமல் நடைபெற்றிருக்கக்கூடிய அத்தனை அநீதியான சீர்களுக்கும் ஆன்மீகம் அடிப்படையிலே இருந்து போவார்கள் யாரெல்லாம் இன்றைய அநீதியை தங்களுடைய செயலாக்காக இளைஞர்களும் அந்த அநீதிய இலங்கர்களோடு சேர்ந்திருப்பதில் தொற்று சேர்வர்கள் அவர்களோடு ஆதரவாக

வந்து அமைந்திருந்து புகைப்படங்களை எதிர்த்து கொண்டு செல்லுகின்ற இந்த புகைப்படங்களை எங்களுடைய உறவுகள் அடையாளம் காண வேண்டும் அவர்களை தமிழ் பேசிய அரசியல் பரப்பிலிருந்து நீச்சமாக ஒதுக்க வேண்டும் இது நீட்டான குரல் எந்த ஒரு தனி மனிதக்கு எதிராகவோ எந்த ஒரு கட்சிக்கு எதிராகவோ எந்த ஒரு அமைப்புக்கு எதிராகவோ சொத்தப்படுகிறது இன்றைய காலத்திலே கோழித்தனங்களும் பொய்தனங்களும் கவனத்தனங்களும் சூழ்ச்சிகளும் வளர்ச்சிக்கலும் பெருகி பெரியவர்களாக தாண்டிக் கொண்டு வளர்ந்த மக்கள் ஒன்று விழந்து எதிர்க்க வேண்டும் அந்த உண்மையான ரீதியாக இருக்கும் ஒரு போராட்டம் நடைபெறும் பொழுது ஒரு ஒரு மணி நேரம் வந்து போராடுகிறேன் என்று சொல்லி மகத்த அரசியலுக்காக தேர்தல் அரசியலுக்காக பதவிகளுக்காக ஸ்ரீலங்கா அரசு சங்களுக்காக அரசோடு சென்று ஒட்டுக்குழுக்களோடு இணைந்து நிற்கக்கூடிய நிகழ்வில் அவர்கள் இந்த போராட்டங்களிலே பங்கு பெற்றவர்களுக்கு எந்த அருகையும் இல்லாதவர்கள் யார் ஒருவர் நீதியாக நடக்கின்றாரோ அவரை நீதியை நிலநிற்குரிய சக்தியுடையவர் வல்லமையுடையவர் அமல்மீக தலைவர்களாக மதத்தலைவர்களாக நாங்கள் நீதியின் படை நடக்கின்றோம் நாங்கள் தவறு உங்கள் அனைவருக்கும் சுட்டிக்காக்கக்கூடிய உரிமை இருக்கிறது நீங்கள் ஒவ்வொருவரும் அரசியலே இருக்கக்கூடிய அரசியல் பிரதிநிதிகள் ஒவ்வொருவரும் தங்களுடைய எதிர்த்தம் தொற்று வேண்டும் நான் உண்மையிலேயே தமிழகத்திற்காக நீதிக்காக நான் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஏழு அர்பணை இருக்கின்றனச்சாட்சியோட்டை கேட்க வேண்டும் அனைவருக்கும் மறைப்பு எந்த செய்தியையும் சென்றுவிடலாம் எந்த செயலையும் நடாத்தி விடலாம் ஆனால் அனைவருக்கும் அழைப்பு இலக்கைக்கு மறைத்து

யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் அணையா விளக்கு போராட்டம் இன்றைய தினம் இரண்டாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டது